எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்குறாப்புல இருந்தாலோ அல்லது வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தாலும் சவுத் வெஸ்ட்லேயும் நார்த் ஈஸ்ட்லேயும் கழிப்பறைகள் இருக்கக்கூடாது. நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். வாஸ்துபடி முடியாதுன்னு சொல்லக்கூடிய சில அப்பார்ட்மெண்ட்ஸு. அகைன் இப்போ குழந்தைகள் படிக்கிறதுக்காக நம்ம சில பேர்கள் கேட்பாங்க, குழந்தைகள் படிக்கும்போது எந்த திசையை நோக்கி உட்காந்து படித்தா நல்லது, இல்லை எந்த இடத்துல இருந்து படித்தா நல்லது, அந்த மாதிரிலாம் கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து பூஜை அறையில் வந்து பொறுத்த மட்டும் சுவாமி படங்களை கிழக்க பார்த்து வைக்கலாம். ஆஞ்சநேயர் படம் வந்து சவுத் ஃபேஸ் பண்ணி வைக்கலாம். மறுபடியும் வந்து வாழ்ந்து முடித்தவங்க நம்மளுடைய முன்னோர்கள் படங்களை வந்து வாழ்ந்து முடித்தவங்களை வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்த் வாலில் சவுத் ஃபேஸ் பண்ணி வைக்கிறது நல்லது.
இப்போ நீங்க ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருந்தீங்க. கிராமங்கள் சைட்லாம் வந்து ரெண்டு பக்கமும் ஜன்னல் இருக்கும், திண்ணை இருக்கும், மிடில்ல வந்து வச்சிருப்பாங்க கதவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருந்தீங்க.
ஆமாம், வாசல் வச்சுக்கோங்க. ஆமாம்,
இப்போ இந்த காலத்துல வீடு பார்த்தீங்க அப்படின்னா ஜன்னலே இல்லாத வீடுலாம் இருக்கு சார். அதே மாதிரி சூரிய ஒளி வந்து உள்ள வராத மாதிரிலாம் அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்காங்க. இப்போ அவங்களுக்குலாம் வந்து நடக்குமா சார் இந்த மாதிரி ஏதாவது விளைவுகள் நடக்குமா சார்? வாய்ப்பு இருக்கா?
இல்லை ஆமாங்க. அதாவது இன்னைக்கு பார்த்திங்கன்னா இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து அதாவது சவுத் வெஸ்ட் கட் பண்ணி சில அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்காங்க. சில இடங்களில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து காற்றே போக முடியாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து அதனால் வந்து சில பாதிப்புகள் இருக்குங்க, நிச்சயமாக உண்டுங்க.
ம்.
அது வந்து அந்த எனர்ஜிகள் வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜிகள் கிடைக்காதுங்க.
ம்.
அப்போது அந்த அதுக்கு வந்து என்னென்னா அதுக்கு நம்ம சில மெட்டல்ஸ் மூலமாக அதை எனர்ஜைஸ் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக பாசிட்டிவாக கொண்டு வந்துடலாம்.
ம்.
நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது வாஸ்துபடி முடியாதுன்னு சொல்லக்கூடிய சில அப்பார்ட்மெண்ட்ஸு அதெல்லாம் வந்து எனர்ஜைஸ் பண்ணிட்டோம். எனர்ஜிகள் தான் வாஸ்துனுடைய பேசிக்.
ம்.
பண்ணிட்டோம்னா அந்த இதை பாசிட்டிவாக கொண்டு.
அதே மாதிரி இன்னொரு விஷயமும் பதிவு பண்ணியிருந்தீங்க, கழிப்பறை. அது வந்து ஒரு சில வீடுகள்ல அ, குளியலறை ஒரு பக்கம் இருக்கும், கழிப்பறை ஒரு பக்கம் இருக்கும். ஒரு சில வீடுகள்ல ரெண்டும் ஒண்ணா இருக்கும்.
ம் ம் இல்லை, தனித்தனியாக இருக்கிறது நல்லது தாங்க.
எது சார் சரியான முறை?
ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து நீ அப்பார்ட்மெண்ட்டு ஃப்ளாட்ஸில் இருக்காங்க.
ம்.
ஃப்ளாட்ஸில் வந்து வாய்ப்பே இல்லை அவங்களுக்கு. இன்றைக்கி வந்து ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே இருப்பாங்க, சிலவங்க எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் இருப்பாங்க.
ம்.
அப்போ அதுக்கு தக்கபடி வைக்கும்போது அதாவது அந்த பெட்ரூம்குள்ளே நார்த் வெஸ்ட் சைடில் கழிப்பறை இருந்தால் நல்லதுங்க.
Okay sir.
Attach பார்த்தா இருந்தால்.
Okay sir.
அப்படி இல்லைன்னா காமனாக இருந்தாலும் நார்த் வெஸ்ட் சைடில் இருக்கிறது நல்லதுங்க.
ம்.
எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்குறாப்புல இருந்தாலோ அல்லது வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தாலும் சவுத் வெஸ்ட்லேயும் நார்த் ஈஸ்ட்லேயும் கழிப்பறைகள் இருக்கக்கூடாது.
ம்.
அதே மாதிரி சவுத் வெஸ்ட்டு கட்டாயம் இருக்கக்கூடாது, நார்த் ஈஸ்ட்டும் கட்டாயம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் வாஸ்து குறைபாடுனால சில டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதுக்காச்சுட்டு அதை விற்றுட்டு போகணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் இல்லைங்க. சில பேர்கள் சொல்லுவாங்க அதை விற்றுட்டு போங்க, இல்லைங்க. எனர்ஜிகளை கரெக்ட் பண்ணோம்னா அதை அப்படியே நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம சித்தர்கள் மார்க்கத்தில் அதான் நம்ம சொல்லியிருக்காங்க, எனர்ஜிகள் தான் வாஸ்துடைய பேசிக். அதை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்.
வாஸ்து அப்படின்னு சொல்றச்சு அந்த குடும்பம் ரீதியாகவும் சரி, பண ரீதியாகவும் சரி, எந்த அளவுக்கு சார் அது உள்ள பங்கு வகிக்குது?
ம் நிச்சயமாக எல்லா விஷயங்களிலும் தேர்ட்டி பர்சன்டேஜ் வாஸ்துனுடைய தாக்கம் உண்டுங்க.
ம்.
என்ன வந்து ஃபினான்சியலாக எடுத்துட்டிங்கன்னா, ஒரு வீடு சவுத் வெஸ்ட்டு கட்டாக இருந்தாலோ இல்லை நார்த் ஈஸ்ட் கட்டாக இருந்தாலோ, இந்த முன்னமே சொன்ன மாதிரி நான் சவுத் வெஸ்ட்டில் போர் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாங்கன்னா ஃபினான்சியலாக லாக் ஆகிடுவாங்க.
ம். ம்.
ஏன்னா அதனால வந்து அவங்களுக்கு என்னென்னா அந்த சில தேவையில்லாத சில இல்லீகலாக சில இதில் மாட்டிடுவாங்க. யாருக்காவது பணத்தை கொடுத்து அதனால லாக் ஆகி உட்காருது. அதுக்கெல்லாம் அந்த சவுத் வெஸ்ட்டு முக்கியமான காரணம்.
ம்.
சவுத் வெஸ்ட் கட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக சவுத் ஈஸ்ட் நீண்டுருங்க.
ம்.
அப்போ அந்த எனர்ஜிகள் வந்து கம்ப்ளீட்டாக இதாகிடுங்க. ஏன்னா சில இதில் பார்த்துட்டிங்கன்னா வந்து சிலவங்களுக்கு எக்கால ராஜயோகம் இருக்கும்.
ம்.
சில ஜாதக அமைப்பில் வந்து எக்கால ராஜயோகம் இருக்கும். பட் அந்த அமைப்பில் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த வீட்டினுடைய அமைப்பினால் உள்ள பாதிப்புகள் கம்மியாக தெரியும். இதில் ஒரு ஒரு முக்கியமான ஒரு விவிஐபிங்க, அந்த அவங்களுக்கு வேண்டியவங்க வந்து அந்த பிளானை எங்கிட்ட வந்து காமிச்சாங்க. நான் சொல்லுறது வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடிங்க.
ம்.
அப்போது என்னென்னா அந்த வீட்டினுடைய அமைப்பு வந்து சரியில்லைங்க. அது சவுத் ஈஸ்ட்லேயும் சரியில்லாமல் இருக்குது. பெண்களுக்கு உண்டான பகுதி வந்து அதில் வந்து சரியில்லை. அதனால் வந்து பெண்களுக்கு அதனால் வந்து ஹெல்த் ரிலேட்டடாக ப்ராப்ளங்கள் வரும் அப்படின்னு நாங்கள் சொன்னோம்.
ம்.
எங்கள்கிட்ட வந்து பார்த்தவங்க வந்து அவங்களுடைய இதுக்கு உள்ளதை வந்து பார்த்தாங்க. பட் இதுக்கு வந்து கேட்டுட்டு சொல்லுதான்னாங்க. பட் பண்ணலைங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து அந்த பெரிய விவிஐபி, பட் அவங்களுக்கு ஹெல்த் வைஸ் இதானதுனால இதாகிட்டாங்க. அந்த வீட்டில் வசித்தவங்களும் லாஸ்ட் வந்து அந்த வீட்டில் வந்து அந்த பெண்களுக்கு வந்து சரியில்லாமல் தான் அந்த வீட்டை விட்டு வெளியே போனாங்க. இது வந்து அந்த வாஸ்து வந்து அந்த மாதிரி அமைப்பில் வந்து அது வேலை செய்யும். அந்த ஃப்ரீக்குவன்சி, அந்த சாயிலினுடைய ஃப்ரீக்குவன்சி அந்த மாதிரி இருந்துச்சுனாலே, இல்லை சவுத் ஈஸ்டில் போர் போட்டிருந்தாலுமே அந்த மாதிரி அமைப்புகளில் வந்து அது வந்து இதாகுங்க. அதில் வந்து அந்த எனர்ஜிகளை கரெக்ட் பண்ணால் தான் அது சரியாகுங்க. நான் எத்தனையோ பேர்கள் இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து எத்தனையோ பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க. இந்த வாஸ்து குறைபாடுகள்னால பாதிப்புகள் அடைஞ்சவங்களும் இருக்காங்க. அதை சரி பண்ணிவிட்டு நிவர்த்தியானவங்களும் இருக்காங்க. சயின் இது வந்து நாங்கள் பண்ணக்கூடியது பியூர்லி சயின்ஸ், சயின்டிஃபிக்காக அந்த எனர்ஜிகளை வந்து இது பண்ணி கொடுப்பாங்க.
இப்போ வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த பீரோ, கடிகாரம் இது ரெண்டும் வந்து இந்த திசையில வைக்கக்கூடாது, இந்த திசையில வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எந்த திசையில சார் வைக்கணும்?
இல்லை ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து சேஃப் வைக்கணும் அப்படின்னிங்கன்னா வந்து அதாவது சவுத் வெஸ்ட் குபேர மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆக்சுவலாக நைருதி, அது குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பணப்பெட்டி வைக்கக்கூடிய இடம் அந்த இடத்துல வெயிட்டானது வைக்கலாங்க, சேஃப் வைக்கலாம்.
ம்.
ஈஸ்ட் ஃபேஸிங்கில், சவுத் வெஸ்ட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் அல்லது நார்த் ஃபேஸிங்கில் வைக்கலாங்க. அதே மாதிரி இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா நார்த் வெஸ்ட்டு, நார்த் வெஸ்ட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்லையும் வைக்கலாம், நார்த் ஃபேஸிங்லையும் வைக்கலாம். நான் நார்த் வெஸ்ட்டை பொறுத்த மட்டும் ஈஸ்ட் ஃபேஸிங் தான் வைக்க முடியும். சவுத் வெஸ்ட்டில் ரெண்டு ஃபேஸிங்லேயும் வைக்க முடியும். இந்த ரெண்டும் பணம் வைக்கிறதுக்கு வந்து உகந்த இடங்க. கடியாகம் பார்த்திங்கன்னா வந்து சவுத் வாலில் மட்டும் மாட்ட வேண்டாங்க, ஆக்டிவேட் இல்லாமல் மற்ற எங்கேனாலும் நீங்கள் பண்ணலாங்க, மாட்டிக்கலாங்க.
மாட்டிக்கலாம். ம்.
இன்னொன்று பார்த்திங்கன்னா வந்து டெய்லி வந்து வீட்டில் வந்து ஒரு சின்ன இதுங்க, வீட்டில் வந்து வெள்ளி செவ்வாய் தவிர மற்ற நாட்களில் வந்து கொஞ்சோண்டு சாதாரண கல்லுப்பு இருக்குல்ல, கடல் கல்லுப்பு, அது அயோடின் சால்ட் இல்லைங்க, சாதாரண கல்லுப்பு.
ஆமா, ஆமா. சாதாரண கல்லுப்பு.
கல்லுப்பு கொஞ்சோண்டு இந்த பக்கெட்டில் போட்டு மெழுகுனாங்கன்னா கொஞ்சம் அந்த தேவையற்ற சில எனர்ஜிகள், நெகட்டிவ் எனர்ஜிகள்லாம் நல்லிஃபை ஆகுங்க.
ம்.
ஏன்னா வீட்டுக்கு கெஸ்ட் வந்துருப்பாங்க, அவங்களுடைய கண் திருஷ்டிகள், இதுக்கெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் ரெமடி நல்லா இருக்கும். அடுத்தால இன்னொரு ரெமடி என்னென்னா, இப்போ வீட்டில் வந்து வீட்டிலேருந்து வரக்கூடிய வீட்டுக்கு கெஸ்ட்டு வருவாங்க, ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க, யார் நல்ல மனசோட இருக்காங்க, யார் உள்ள கொஞ்சம் கெட்ட மனசோட இருக்காங்கன்னு தெரியாதுங்க.
ம்.
வாசலில் வந்து பார்த்திங்கன்னா வாசல் பக்கத்துலேங்க ஒரு பிளாஸ்டிக் பவுல்லையோ அல்லது வந்து ஒரு கண்ணாடி பவுல்லையோ கல்லுப்பு வச்சுட்டுங்க, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை அதில் நுணுக்கி போட்டுருங்க.
ஆ.
அடுத்தால வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் பொடி தூவி வச்சுட்டிங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அது லிக்விட் ஆகுதுன்னா அதை எடுத்து வந்து தண்ணியில் இது பண்ணுங்க.
எ ஆ. ம்.
இதை வந்து வைக்கிறதுனால அதுமாதிரி பாத்ரூமில் அவசியம் வந்து இது வைங்க. நான் பாத்ரூமில் உள்ள சில நெகட்டிவ் இதெல்லாம் இதை அப்சர்வ் பண்ணக்கூடிய இது உண்டுங்க.
ம். ம்.
எனர்ஜிகள் தாங்க வாஸ்துடைய பேசிக்கு. இந்த எனர்ஜிகள் வந்து நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி வர்றதுக்கு உண்டானது வந்து நம்ம வந்து சரி பண்ணிட்டோம்னாலே இதாகும். அகைன் இப்போ குழந்தைகள் படிக்கிறதுக்காக நம்ம சில பேர்கள் கேட்பாங்க, குழந்தைகள் படிக்கும்போது எந்த திசையை நோக்கி உட்காந்து படித்தா நல்லது, இல்லை எந்த இடத்துல இருந்து படித்தா நல்லது, அந்த மாதிரிலாம் கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து டியூஸ்டே அண்டு வெனஸ்டே, அதாவது செவ்வாயும் புதனும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணி உட்காந்து படிக்கிறது நல்லதுங்க.
ம்.
மற்ற நாட்களில் நார்த் ஃபேஸ் பண்ணி உட்காந்து படிக்கிறது நல்லது, ஈஸியாக மனசில் பதியும்.
ம்.
அது எங்கே உட்காந்து படிக்கலாம்னா சவுத் வெஸ்ட் சைடில் உட்காரலாம், அல்லது நார்த் ஈஸ்ட் சைடில் உட்காரலாம். நார்த் வெஸ்ட்டு கூட ஓகேங்க, சவுத் ஈஸ்ட் மட்டும் வேண்டாங்க, அவாய்ட் பண்ணலாம்.
வேண்டாம். ம். பணப்பெருக்கம் வந்து அதிகம் வரணும் அப்படின்னா, பீரோல எந்த மாதிரியான பொருட்கள் வைக்கலாம் சார்? அது அது ஏதாவது இருக்கா?
ஆ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அதாவது ஆகர்ஷண சக்தியை கொஞ்சம் அதிகப்படுத்தக்கூடியது சொல்லலாங்க.
ம்.
என்னென்னா பேர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க, வசம்புன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம், நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க.
ஆ, ஆமா, ஆமா.
மறுபடியும் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரங்க, கிராம்பு, ஏலக்காய், இதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு பவுலில் வச்சுங்க.
ம்.
அந்த ஏலக்காய் கொஞ்சம் அதை உடச்சி லேசாக உடச்சி இது பண்ணிவிட்டு இதெல்லாம் வச்சு அதில் கொஞ்சம் ஒரு காயின் வச்சு இது பண்ணாங்கன்னா பூஜை அந்த அவங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் வச்சாங்கன்னா புழுகு அந்த சேஃபாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன பவுல், கண்ணாடி பவுலில் வச்சு உள்ளே வச்சுட்டு இது பண்ணிவிட்டு பண்ணும்போது அது கொஞ்சம் தன ஆகர்ஷண சக்தியை கொஞ்சம் கொடுக்கும்.
ம். ம்.
இது மாதிரி வீட்டில் பூஜை ரூம்லேயும் அந்த மாதிரி பண்ணலாம்.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில வாஸ்து சம்மந்தமா மூட நம்பிக்கைகள் அதிகமாயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது இந்த பூஜை அறையில இந்த படங்கள் வைக்கிறாங்க சார், சாமி படங்கள். அது வந்து எல்லா திசையிலயும் வைப்பாங்க. இந்த சாமிய வந்து இந்த திசையில வைக்கக்கூடாது, மாத்தி வைங்க அப்படின்னும் நெறைய மூடநம்பிக்கைகள் வந்து வளர்ந்துச்சு. அதே மாரி இறந்து போனவங்களோட ஃபோட்டோ, அவங்கள வந்து எந்த திசையில வைக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாது. அது எந்த திசையில வைக்கிறது? பூஜையில வந்து பூஜை அறையில எந்த ஃபோட்டோ வைக்கணும் அப்படின்றத கொஞ்சம்
பூஜை அறையில் வந்து பொறுத்த மட்டும் சுவாமி படங்களை கிழக்க பார்த்து வைக்கலாங்க. சுவாமி அம்மாள் படங்களை கிழக்கு பார்த்து வைக்கலாம். வாய்ப்பே இல்லை, அவங்க வீட்டில் வந்து ஃப்ளாட்டில் இருக்காங்க, எங்களுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஆச்சுன்னா வந்து நார்த் ஃபேஸ் பண்ணி வைக்கலாங்க. சில இதில் வந்து வாய்ப்பு இல்லைங்க, எங்களுக்கு வெஸ்ட் ஃபேஸ் பண்ணி தான் வைக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, வாய்ப்பு இல்லைன்னா ஒரு கண்ணாடி கண்ணாடி அதுக்கு ஆப்போசிட் சைடில் வச்சு அதனுடைய மிக இமேஜ் ஃபேஸிங் டு ஈஸ்ட் அந்த மாதிரி வைக்கலாங்க.
ம்.
சவுத் ஃபேஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னா வந்து குரு தட்சிணாமூர்த்தி சவுத் ஃபேஸ் பண்ணி வைக்கலாங்க. ஆஞ்சநேயர் படம் வந்து சவுத் ஃபேஸ் பண்ணி வைக்கலாங்க. ஆனால் மேக்ஸிமம் சிலவங்க சொல்லுவாங்க பூஜை ரூம் தனியாக இருந்துச்சுன்னா ஆஞ்சநேயர் படம் வைக்கலாம். மறுபடியும் வந்து வாழ்ந்து முடித்தவங்க நம்மளுடைய முன்னோர்கள் படங்களை வந்து வாழ்ந்து முடித்தவங்களை வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்த் வாலில் சவுத் ஃபேஸ் பண்ணி வைக்கிறது நல்லதுங்க.
ம்.
தெற்க பார்த்து வைக்கிறது நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா சவுத் வாலில் கூட நார்த் ஃபேஸ் பண்ணி வைக்கலாம். வாழ்ந்து முடித்தவங்கள ஃபஸ்ட்டு நார்த் வாலில் சவுத் ஃபேஸ் பண்ணி வைக்கிறது தான் பெஸ்ட்டுங்க. அந்த மாதிரி வைக்கிறது நல்லதுங்க. சிலவங்க வந்து பூஜை ரூம்லேயே வந்து முன்னோர்களுடைய படங்களை வைக்காங்கன்னா தனியாக அதுக்குன்னு ஒரு செல்ஃப் தனியாக வச்சுடுங்க. மூணு செல்ஃப் வச்சிங்கன்னா கீழே அந்த செல்ஃபில் தனியாக வச்சு பண்ணுங்க.
தனியா வைக்கணும்.
அந்த மாதிரி பண்ணலாங்க. அதாவது சாமி படங்களோடு சேர்த்து வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அவங்களுடைய அந்த அதிர்வுகள் வந்து அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து ஒரு வேவ் லென்த் வேறு மாதிரி இருக்கும். சுவாமிகளுடைய வேவ் லென்த் இருக்கும்போது அது டிஸ்டர்பன்ஸ் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக சொல்லுது. இப்போ அமாவாசை சமயத்தில் வந்து முன்னோர்களை நம்ம வந்து வழிபடுவோம். இப்போ அவங்களுக்குன்னு செப்பரேட்டாக அது இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அந்த அந்த சோல் வந்து நமக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகங்க.
ம். வீட்டு வாஸ்து பொறுத்து இந்தந்த செடி வைக்கலாம் அப்படின்னா, வாசலுக்கு வெளியே இந்தந்த செடி வைக்கலாம் அப்படின்னா, எந்தெந்த செடி சார் வளர்க்கலாம்? எந்தெந்த செடி வளர்க்கக்கூடாது? இப்ப நெறைய பேர் மாடி தோட்டம்லாம் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் சரிதானா சார்?
ஆமாம், மாடி தோட்டம் வைக்கலாங்க.
ம்.
ஆனால் என்னென்னா நீங்கள் வந்து செடிகளை பொறுத்த மட்டும் வந்து அதாவது இன்றைக்கி வைக்கணும்னா அதாவது கிழக்கு சைட்லேயும் வடக்கு சைட்லையும் ஹைட்டான ட்ரீஸை வைக்காதீங்க.
ம்.
குத்து செடிகள் அந்த மாதிரி வைக்கலாங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து துளசி மாடம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
ம்.
துளசி மாடம் வந்து வீட்டில் வந்து ஏன்னா அது வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ண முடியுங்க. அதே மாதிரி வந்து கற்பகவள்ளி செடி சொல்லுவாங்க.
ம்.
அந்த செடியும் அதில் வந்து வைக்கிறது நல்லதுங்க. அந்த துளசி மாடம் பக்கமோ இல்லை தனியாகவோ நீங்கள் கற்பகவள்ளி செடி வைக்கலாங்க. நீங்கள் இன்னொரு முக்கியமான ஒரு சின்ன டிப்ஸுங்க. அதாவது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அகம்புல், பிள்ளையார் வைக்கக்கூடிய அகம்புல், அந்த புல் வந்து ஒரு சின்ன தொட்டியில் வச்சுக்கோங்க.
அருகம்புல். ம்.
வெளியில் போகும்போது அந்த புல்லை எடுத்து கொஞ்சோண்டு வாயில் போட்டுட்டு போனீங்கன்னா வந்து உங்களுக்கு சில தடைகள் நீங்கும்.
ம்.
ஏன்னா அதுக்கு வந்து அந்த பவர்ஸ் அதில் இருக்குங்க. எப்படி வந்து தர்ப்பை புல்லுக்கு ஒரு பவர்ஸ் இருக்கோ அந்த கிரகண காலத்தில் வந்து நம்ம தர்ப்பையை வந்து நம்ம வந்து இது பண்ணியிருப்போம், பார்த்துருப்பீங்க. பூஜைகள் இது பண்ணாலுமே எங்கே நம்ம அமாவாசை பூஜை பண்ணால் இதனால் தர்ப்பை வச்சு தான் பூஜையை பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்கு வந்து ஒரு ஆகர்ஷண சக்தி உண்டுங்க.
ம்.
இதுமாதிரி இந்த நம்ம அகம்புல்லுக்கு எடுத்துட்டிங்கன்னா வந்து வாயில் போட்டு மென்று போகும்போது அது நம்ம பாடியில் வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணும்.
ம். சார் அதே மாதிரி வீட்ல ஸ்விம்மிங் பூல் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி வச்சா இந்த திசையில தான் வைக்கணும். வேற எந்த திசையிலயும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க சார். அது உண்மைதானா? எந்த திசையில வைக்கணும்?
ஆ மேடம், ஸ்விம்மிங் பூல் எடுத்துட்டிங்கன்னா வந்து நிலமட்டத்துக்கு கீழே இருக்கணும். அது எங்கே வைக்கலாம்னா நார்த் ஈஸ்ட் சைடில் தான் வைக்கலாம். அதுலேயும் எடுத்துட்டிங்கன்னா நார்த் ஈஸ்டில் அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிஸ் அந்த மூலமட்டம் டச் ஆகாமல் இருக்கணும். அந்த மூலமட்டம் டச் ஆகாமல் பண்ணும்போது அந்த இடத்துல நார்த் ஈஸ்டில் வந்து ஸ்விம்மிங் பூல் வைக்கலாம். அது இல்லாமல் மற்ற இடங்களில் வைக்கக்கூடாது. உங்களுக்கு சவுத் வெஸ்ட் சைட்லேயோ இல்லை சவுத் ஈஸ்ட் சைட்லேயோ வைக்கக்கூடாது. இன்னும் சவுத் வெஸ்ட்டில் தான் வைக்கணும் அப்படின்னா நிலமட்டத்துக்கு மேலே வைக்கலாம் ஹைட்டாக. அந்த தொட்டி வந்து பேஸ் வந்து உங்களுக்கு வந்து தரையில் ஃப்ளோர் லெவலுக்கு வந்துட்டு அதுக்கு மேலே ஹைட்டாக வைக்கணும்னா சவுத் வெஸ்ட் சைடில் வைக்கலாம். ஏன்னா அங்கே வந்து வெயிட் அதில் வந்து இதாகும். நார்த் ஈஸ்ட்டில் வெயிட் இருக்கக்கூடாது. அந்த நிலமட்டத்துக்கு கீழே போகும்போது உங்களுக்கு அந்த வெயிட் இதாகாது.
இருக்கு.
அதுவும் அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிஸ் டச் ஆகாமல் வைக்கிறது தான் அந்த, அதாவது ஸ்விம்மிங் பூலை பொறுத்த மட்டும் இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிஸ் டச் ஆகாமல் இருக்கிறது தான் நல்லது.
இப்போ நிறைவா வந்து வாஸ்து ரீதியா இவ்வளவு விஷயங்கள் நமக்கு தொடர்ந்து கொடுத்துருக்கீங்க இல்லையா? வாஸ்து ரீதியா எதுவுமே சரியில்லை, வாஸ்து சரியில்லை அப்படின்னா என்ன பரிகாரம் சார் பண்ணலாம்?
அதாவது எங்களுடைய மெத்தடில் வந்து நாங்கள் எதையுமே இடிக்க சொல்லுறது கிடையாது. இடிக்காமல் அந்த எனர்ஜிகளை வந்து எனர்ஜிகளை வந்து செக் பண்ணுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட்டே எடுத்துட்டிங்கன்னா சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் வாஸ்துப்படி கிடையாதுங்க.
ஆமா.
அதெல்லாம் நிறைய பேர் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. என்னுடைய கிளைண்ட்ஸ் நிறைய பில்டர்ஸ் இருக்காங்க. இப்போது அவங்களாம் இப்போ வந்து முன்னாடி மாதிரி இல்லைங்க. இப்போ வாஸ்துபடி ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்னு நினச்சி இப்போ வந்து அட்வான்ஸாக பண்ணிகிட்ருக்காங்க. முன்னாடி சில பேர் வந்து டோட்டல் இதுக்கு தான் வாஸ்து பார்ப்பாங்க. இப்போ அப்படி இல்லைங்க. நாங்கள் வந்து மெயினாக எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த பில்டர்ஸ் நிறைய பில்டர்ஸ் அசோசியேஷன்லாம் என்னை வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருப்பாங்க. அப்போ நான் சொல்லுவோம், சார் நீங்கள் வந்து இதை வாஸ்துப்படி ஒவ்வொரு ஃப்ளாட்டையுமே கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து சரி பண்ணி இது பண்ணுங்கள், கட் பண்ணாமல் எதையுமே பண்ணுங்கள். அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து அதில் வந்து நீங்கள் வந்து பண்ணும்போது அதில் உங்களுக்கு புண்ணியமும் சேர்ந்து கிடைக்கிது.
ம்.
நீங்கள் வாஸ்துபடி ஒருத்தவங்களை வந்து வீடு இது பண்ணி சேல் பண்ணுவீங்க, ஒரு ஃப்ளாட் சேல் பண்ணுவீங்க, அந்த ஃப்ளாட்டை வந்து வாஸ்துபடி இல்லைன்னா அதனால் அந்த வீட்டில் அந்த ஃப்ளாட்டை வாங்கினவங்க வந்து சஃபர் ஆவாங்க. அப்போ அதனுடைய கர்மாஸ் தெரிஞ்சோ தெரியாமல உங்களுக்கும் அதில் சம் பர்சன்டேஜ் இதாகிடும். அப்போ அது வேண்டாங்க அப்படின்னு நான் சில என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உள்ள நிறைய பில்டர்ஸ்கிட்ட சொல்லிங்க. அவங்க வந்து மேக்ஸிமம் பாடி அப்படி கட்டிட்டோம் அப்படின்னா அதை வந்து நாங்கள் எனர்ஜைஸ் பண்ணி கொடுத்துக்கிறோம்.
ம்.
அதாவது எனர்ஜைஸ் பண்ணாமல் செலவு பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பிளான்லேயும் நாங்கள் வந்து அவங்களுக்கு கைட் பண்ணி நிறைய பில்டர்ஸ் வந்து இப்போ எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துபடி கொண்டாங்க. சிலதை வந்து வாஸ்துபடி பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது அதை ஃபுல்லாக நாங்கள் எனர்ஜைஸ் பண்ணி கொடுப்போம். அந்த இதுக்கு நாங்கள் சர்டிஃபிகேட்டு நாங்கள் இது பண்ணி கொடுப்போம்.
ம்.
நீ டி நகரில் கூட ஒரு ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து ஃபுல்லாக நாங்கள் எனர்ஜைஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
அதாவது ஸ்டார்டிங்லேருந்து எனர்ஜைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்போ அந்த ஃப்ளாட் கட்டக்கூடியவங்களுக்கும் வந்து ஈஸியாக அந்த ஃப்ளாட்டை சேல் ஆகிறதுக்கும் அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
அதுமாதிரி வந்து அதில் வசிக்கக்கூடியவங்களுக்கும் வந்து பாசிட்டிவ் எனர்ஜிகள் கிடைக்கும்.
ம். கண்டிப்பா.
அதுவும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல அப்ரோச் ஆகும்.
கண்டிப்பா சார். ஸோ இவ்வளோ நேரம் வந்து எங்கள் கூட கலந்துக்கிட்டு வாஸ்து வந்து எப்படி பார்க்கணும், அதனுடைய அமைப்பு எப்படி இருக்கணும், அதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்றது எங்களுக்கும் சொல்லியிருக்கீங்க, மக்களுக்கும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
ஹரி ஓம் ஸ்ரீ ஸ்ரீ குரு. இறைவனுடைய இதில் குருநாத ஆசீர்வாதத்தில் எல்லாரும் எல்லாம் வளங்களும் பெறுவதற்காக அடியேன் பிரார்த்திக்கின்றேன்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.